Hi hello da friends, Aranmanai part 1. இப்போ தான் நான் அதை வந்து ஃபுல்லாகவே கேட்டேன். அந்த கடைசியில் வந்து அந்த வேறு மாதிரி ஸ்டோரி மாதிரி இருக்கும். நான் ஆக்சுவலாக அதை அந்த மாதிரி தான் நான் வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து இந்த சீனை வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். Jikook கு இது ஃபஸ்ட்டே வராது, சரி இப்போ எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் வந்து அந்த கடைசியில் உள்ளது வந்து கேட்காதீங்க, ஏன்னா அது வந்து ஸ்டோரியே கிடையாது, தேவையில்லாமல் அதில் ஜாயிண்ட் ஆகி வந்துடுச்சு. அதை நான் டிலீட் பண்ணிவிட்டு ரீ அப்லோடு பண்ணலான்னு பார்த்தாலும் இது 150 பேருக்கு மேலே வந்து பார்த்துட்டீங்க. அதனால் எனக்கு அது டிலீட் பண்ணவும் மனசு வர மாட்டேங்குது. நீங்கள் கடைசியில் இருக்கிறத வந்து பார்க்காதீங்க, அதை அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கடைசியில் அவங்க Jikook 2 பேரும் கீழே விழுந்திருப்பாங்க இல்லையா, அதோடய முடிஞ்சிருச்சு. நான் செகண்ட் பார்ட் இதுக்காகவே நான் சோன் வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். இது தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். அடுத்த வாட்டிலேருந்து நான் ஒழுங்காக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சாரி. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸ்டோரி நல்லா இருக்குதா, இதில் எதனா சேஞ்ச் பண்ணலாமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மெயின் வந்து Jikook ஜிமின் அப்படி தான் வருவாங்க. கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாய்.